ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகித சமத்தில் ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். மூன்று ஆண்கள் அல்லது நான்கு பெண்கள் சேர்ந்து ஒரு சுவற்றை நாற்பத்தி மூன்று நாட்களில் கட்டி முடிப்பர் எனில் ஏழு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் சேர்ந்து அதே சுவற்றை கட்டி முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும்? இதுதான் கொஷினு. கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே வேலை அப்படிங்கிறத ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வாய்ப்பாடு எப்படி அமையும் அப்படின்னா ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படின்னு அமையும். இங்கே வந்து மூன்று ஆண்கள் அல்லது நான்கு பெண்கள் வந்து நாற்பத்தி மூணு நாளில் முடிக்கிறாங்கனால மூன்று ஆண்கள் அப்படிங்கிறவங்க நான்கு பெண்களுக்கு சமம். இதை நம்ம வாய்ப்பாட்டிலேயே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அதாவது மூன்று ஆண்கள் இன்ட்டு நாற்பத்தி மூன்று நாட்கள் ஈக்குவல் டு நான்கு பெண்கள் நாற்பத்தி மூணு நாட்கள். இந்த நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஸோ மிச்சம் இருக்கிறது மூன்று ஆண்கள் ஈக்குவல் டு நான்கு பெண்கள். சரி, கணக்கோட ரெண்டாவது பார்ட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏழு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் சேர்ந்து எவ்வளோ நாளில் கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ அந்த ஏழு ஆண்கள் கூட்டல் ஐந்து பெண்கள், இதை வந்து நம்ம ஒரே வகையான ஆட்களாக மாற்றணும். ஒன்று ஆண்கள்னு மாற்றிக்கணும், இல்லாட்டி பெண்கள்னு அப்படின்னு மாற்றிக்கணும். இப்போ இந்த கணக்கை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் அப்படிங்கிறவங்க நாலு பை மூணு பெண்களுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ இந்த கணக்கில் இந்த ஆண் பதிலாக வந்து என்ன போட்டுக்கலாம்னா நாலு பை மூணு பெண்கள் போட்டுக்கலாம். அப்போ ஏழு இன்ட்டு நாலு பை மூணு பெண்களுக்கு பே போட்டுக்கிறோம், ப்ளஸ் ஃபைவ் பெண்கள். அப்போ இந்த இதை வந்து இருபத்தெட்டு பை மூணு ப்ளஸ் ஃபைவ் பெண்கள் அப்படின்னு வருது. அப்போ இதை நம்ம அந்த கலப்பு பின்னத்தை வந்து இது பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி மூணு பை மூணு பெண்கள் அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ மீண்டும் பாருங்கள், கணக்கு நல்லா படிங்க. அதாவது நான்கு பெண்கள் சேர்ந்து நாற்பத்தி மூணு நாளில் முடிக்கிறாங்கன்னு இருக்குது. ஸோ அதை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாவது அதை தான் முதல் பார்ட்டில் கண ஆட்கள் நாட்களுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நான்கு பேர், அப்போ நாலு இன்ட்டு நாற்பத்தி மூணு ஈக்குவல் டு நாற்பத்தி மூணு பை மூணு இன்ட்டு நாட்கள் அப்படின்னு பயன்படுத்தினோம்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு கேன்சல் பண்ணிடலாம். ஸோ நாலையும் மூணையும் மல்டிப்ளை பண்ணால் பன்னிரெண்டு நாட்கள் கிடைக்கிது. ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு வந்து பன்னிரெண்டு நாட்கள் தான்.